கும்பிடுறானுங்க. ஊரு புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன். ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடிங்கிட்டு விட்டான். இப்ப சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆட்சி டவுன பக்கம் வரும், கொடுத்து அனுப்புறேன்.
ஊர்ல அப்பனும் ஆத்தாளும் என்ன பண்றாங்க?
உழவுதாங்க தொழில்.
கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
3 ஆம்பளைங்க 3 பொம்பளைங்க. அது நான் தாங்க மூத்தவன்.
ஏயா, ஏர் ஓட்டுற தொழிலை பார்க்காம சினிமாவுல என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு? வீட்டுக்கு மூத்தவன்னு சொல்ற, கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே. எல்லாம் தலை விதியா. அங்கிருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க.
கும்பிடுறனுங்க.
நல்லாரு நல்லாரு.
ஊர் புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலாம்னு.
என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி. நானும் உன் கேஸ் தான்.
மிஸ்டர் புளியம்பட்டி, உங்களை தான் சார்.
நானா சார்?
வாங்க, இங்க வாங்க. ஏ, சொந்த ஊரை விட்டுட்டு சினிமா நடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கியே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ரொம்ப தப்புண்ணே.
இந்த மெட்ராஸ்ல எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க.
யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே. 1000த்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க.
சரி, உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ்?
30 ரூபா ஆகும்ண்ணே. வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது? கூட ஒரு 20 ரூபா கொடுத்தா என் தம்பி தங்கச்சிகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே.
ஆமா, இப்படி அழுக்கு துணியோட போனீங்கன்னா ஊர்ல எல்லாரும் உன்னை கேவலமா பேச மாட்டாங்க?
ரொம்ப கேவலமா பேசுவாங்கண்ணே. ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அது சரி, எடுத்துக்கோ. ஆமா, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுண்ணே.
சரி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பூ துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம். சைவமா அசைவமா?
சைவம்னா பிடிக்காதுண்ணே, அசைவம்னா ரொம்ப பிடிக்கும். அதுல பிரியாணின்னா ஒரு புடி புடி பண்ணேன்.
திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும். வா. என்ன என்ன சாப்பிடுற?
சூடா என்ன இருக்கு?
அறை இருக்கு. ஏயா, நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன? ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் என்ன? இப்ப சூடா கேக்குதோ?
இல்லண்ணே, சாப்பிடுறோம் சாப்பிடுறோம், கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலைக்கு மேல ஏறிடுவீங்களே. என்னப்பா என்ன இருக்கு?
Parotta, biryani, chicken fry, chicken masala, fish item, ginger chicken, chilli chicken, mutton fry, mutton masala, omelette.
நீ புதுசா?
ஆமாங்க.
அதான் திணற. சரி, நான் சொல்ற மாதிரி செய்ய. ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ.
அண்ணே
இப்பதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன். இவருக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் மசாலா, அப்புறம் முட்டை புரோட்டா, அப்புறம் மீன் கருவாடு, இன்னும் என்னென்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா.
சரிங்க.
அண்ணே சத்தியமா சொல்றேன்னே, என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன்னே, இது சத்தியம்னே.
கவலையே படாத, நீ என்னை மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது.
அண்ணே, ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன்னே, உங்க அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அட்ரஸா? நோ நோ நோ, எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது. நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன். சில நேரங்கள் அதான் தேடி வர்றது உண்டு. இன்னும் நேரம் ஆக ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ. ம் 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 அப்படி வச்சுக்கோ.
வேற என்ன சார் வேணும்?
வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஃபில்டர் வில்ஸும் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா.
காசு சார்?
யோ, கல்லால போய் காசு வாங்கிட்டு போயா, எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல பில் போட்டுக்கலாம்.
சரி சார்.
ஓ, என்ன
ஆறிட போகுது, சாப்பிடலாமா?
எல்லாம் உனக்கு தாயா, மனம் போல சாப்பிடு. யோ, ஒரு கையால சாப்பிடியா? நிறுத்தி நிதானமா சாப்பிடு, ஒன்னும் அவசரமே இல்ல. சாப்பிடு சாப்பிடு.
Sir bill.
ஏயா கொஞ்சமா மேன் அடிச்சிருக்கா? ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிட்டு வரணும்ல, என் கூட வந்தவர் உள்ள சாப்பிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட டீசென்ட் எல்லாம் பில்லு கேக்குறியா?
சாரி சார், நீங்க எங்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல
இதுக்கு தான் என் பிரஸ்டீஜ் தகுந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போகணுங்கிறது. இந்த மாதிரி ஒன்றைய ஹோட்டலுக்கு வந்தா இப்படித்தான் இருக்கும்.
பரவாயில்ல, நீங்க போங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க போங்க சார், போங்க.
இனிமே இப்படி பிஹேவ் பண்ணாத.
பரவாயில்ல போங்க. ஆ கவனிப்பா.
வாங்க வாங்க, மெதுவா போ.
சார் சார், சத்தியமா அந்த ஆளு யாருன்னு தெரியாது சார். என்னை ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டான் சார்.
பொய்யாடா சொல்ற?
ஏமா ஐயோ, ஏமா ஐயோ,
60 ரூபாய் 20 பைசா பில் ஆகுது.
சார், தினம் இவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டு ஒரு மாசத்துக்கு வேலை வாங்கணும்.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஏய், நீ சாப்பிட்டது கூட பெருசு இல்ல, உன் கூட வந்தானே தோஸ்து, அவன் என் ஹோட்டலை பார்த்து ஒன்றே ஹோட்டல்னு சொல்றான்.
ஏமா காப்பாத்துங்க, பக்கத்துல இருக்கவங்க காப்பாத்துங்க. எனக்கு பிரியாணி வேணாம், கோழி வேணாம், ஐயோ விட்டுருங்க.
வணக்கம் சார்.
சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க, சைக்கிள் இல்ல.
இல்லைங்க, எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலையா?
ஆமாங்க, நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனில வேலைக்கு இருந்திருக்கிறேன்.
ம்,
சைக்கிள் ஓவர் ஆயிலிங், பஞ்சர் போடுறது, வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
அப்படியா? எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான். சம்பளம் என்ன எதிர்பார்க்கறீங்க?
வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க.
இது சின்ன கிராமம், வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்ல. மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு 2 ரூபாய் கொடுக்கலாம்.
சரிங்க.
ம், பாருங்க தம்பி, காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன். அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும்.
சரிங்க, தேங்க்ஸுங்க.
போங்க, அந்த வீலுக்கு பெண்ட் எடுங்க.
முருகா. என்ன சார் சாவி இல்லைங்களா?
அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? என் மச்சன் என்ன கடையில வச்சிருந்தேன், அவன் சாவியை எங்கேயோ தொலைச்சிட்டான். காலையில இருந்து திறந்து திறந்து பாக்குறேன், திறக்க முடியல.
இப்படி கொடுங்க. இது சூப்பர் லில்லி பூட்டு தானே?
ஆமாங்க.
இந்த பூட்டுக்கு இப்படி பெண்ட் பண்ணக்கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும். Okay sir.
அப்பா மோராசா, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏன் சார்?
வா, அந்த 2 ரூபாய் கொடுங்க.
ஏன் சார் 5 ரூபாய் தர போறீங்களா?
ஆமா,
ரொம்ப நல்ல மனசு சார்.
போயிட்டு வாங்க.
ஏன் சார்?
இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
சம்பவம் எத்தனை தேதி நடந்தது?
26ஆம் தேதி சார்.
எத்தனை மணிக்கு நடந்தது?
காலையில 11 மணிக்கு சார்.
எந்த இடத்துல?
வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சானே ரவுடி, அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான்?
கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார்.
நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க?
வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி சார்.
உங்களை அடிச்சானே அது சப்பல்ஸா இல்ல டயர் செருப்பா?
செப்பல் சார்.
சப்பல்ஸா? ஓகே, ஒரு 100 ரூபாய் எடுங்க.
கேஸ் முடிச்சுட்டுங்க சார்.
யோ, நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான். காசு எடு. தயங்காம அடிய. ஆமா, என்ன குறுக்கு விசாரணை செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன?
நல்ல கண்ணு சார்.
நல்ல கண்ணுவா? அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை காலெல்லாம் விட விடாங்க. தைரியமா இரு. நட.
வைரவன் வைரவன் வைரவன்.
ஐயோ, கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம், ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே. ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அதை கேட்டானா? சரி, சமாளிப்போம்.
வலது கையை வைங்க. நான் சொல்றதையெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும்.
சரி.
கடவுள் சத்தியமாக.
கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மிஸ்டர் நல்லக்கண்ணு, சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Yes your honour. உமது பெயர்தானே பைரவன்?
இல்ல சார்.
மயிலாட், இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான். ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர். இதிலிருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று.
என் பேரு பைரவன் இல்ல, வைரவன்.
Order, order.
யோ, அறிவு இருக்கா முண்டம்? ஏய்யா, ஒரு வேலை எடுத்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா? 30 வருஷம் ஆனாலும் முன்னுக்கு வரவே முடியாதியா. அப்பப்ப பாயிண்ட்கள் எடுத்துக்கூடியா தடுமாறல்ல.
Yes, proceed.
Mister Vairavan, உமது தொழில்?
வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது.
Oh, you mean tourist guide? நம்ம தொழிலை விட இந்த தொழில் பெட்டர்ல.
அடுத்த கேள்வி கேளுங்க போங்க.
எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா?
வெறுப்பால இல்ல, செருப்பால.
செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்தீரா?
பார்த்தேன்.
அடுத்த கேள்வி என்னய்யா?
செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க.
எந்த இடத்தில் அடித்தார்?
கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க.
நோ நோ, நான் அந்த இடத்தை கேட்கவில்லை. ரோட்டிலா, வீட்டிலா, காட்டிலா, தோப்பிலா, எந்த இடத்தில் அடித்தார்?
பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க.
எந்த bus stand?
Vadapalani bus stand.
13A போகுமே அதுவா?
இல்ல சார், 12B போகும்போது அந்த பஸ் ஸ்டாண்டு.
யோ, அறிவு கிட்ட முண்டம் ஆள மடக்கிறது மாதிரி ஒரு கேள்வி சொல்லியா.
சம்பவம் நடந்தப்போ ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல Dress போட்டிருந்தாங்கன்னு கேளுங்க போங்க.
Good good. Mister Vairavan, மாலையில் சம்பவம் நடந்த போது.
சார், சம்பவம் காலையில தான் நடந்தது.
குட், சும்மா ஒரு டெஸ்டுக்காக கேட்டேன். காலையில் சம்பவம் நடந்த போது எமது கட்சிக்காரர் என்ன கலர் Dress போட்டிருந்தார்?
வெள்ளை சர்ட்டு வேஷ்டி.
வெட்டியின் நிறம் என்ன?
வேஷ்டினா வெள்ளை தானே சார்.
உமது கட்சிக்காரர் என்ன கலர் Dress போட்டிருந்தார்?
கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
கூலிங் கிளாஸ் போட்டிருந்தாரா, பவர் கிளாஸா?
ரெண்டுமே போட மாட்டார்.
வந்து
போய் கேட்டு வாங்க.
நீ எல்லாம் என் குமாஸ்தாவா இருக்க லாயக்கே இல்லையா. அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான். ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா?
அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கேளுங்க போங்க.
ஆக மிஸ்டர் வைரவன், எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறீர்.
ஆமாம், உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக.
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக. அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன?
அது வந்து அது
சொல்லுங்க சொல்லுங்க. வரல, சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம், லேட் ஆகுது.
அது
கோட்டார் அவர்களே, லேட் ஆகுது, சீக்கிரம். அடித்ததை நேரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் அல்லவா? சொல்லுங்க சொல்லுங்க.
Your honour, வக்கீல் சார நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும். தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன்.
குறுக்கு விசாரணையா? என்னையா இது? கோர்ட்டுக்கே அவமானம். மயிலாட், சட்டம் தெரிந்த என்னை ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை செய்வதா? எனும் கோர்ட்டார் அவர்கள் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது.
இல்ல சார், இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. அத விசாரணையோட முடிவுல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
Permission granted.
Thank you sir. வக்கீல் சார், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க.
குமாஸ்தா
அவர் வேண்டாம், அவர் போக சொல்லுங்க.
இருந்துட்டு போகட்டுமே,
சொன்னா கேளுங்க சார், அவர் சீட்டு போக சொல்லுங்க அவரை.
10-15 வருஷமா கூடவே இருக்கான்.
அதனால என்ன, ஒரு 10 நிமிஷம் பேச்சா தப்பு இல்ல. நீங்க முதல்ல போங்க சார். அங்க
குமாஸ்தா
கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால திரும்ப கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு, அவருடைய பேனா கலர் என்ன? திரும்ப கூடாது, என்ன பார்த்து பதில் சொல்லுங்க. அவர் பேனா என்ன கலர் சொல்லுங்க.
வந்து வந்து அது வந்து வந்து
பேனா என்ன கலர்? காலையில் நீங்க கோர்ட்டுக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஜட்ஜை திரும்பி திரும்பி பாத்துருக்கீங்க. அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா?
கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்டுகளிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேனாவின் நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட். கோர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும், பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல 2 பேர் செருப்பு அடிச்சு தகராறு பண்ணிட்டு இருந்தா அவங்கள விளக்கிட்டு இருப்பேனே தவிர ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து வச்சு என்ன கலர் செருப்பு அடிச்சா நான் நோட் பண்ணுவேனா? Thank you. That's all your honour.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.